இஸ்ரேல் மீது லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பு ராக்கெட் மழை பொழிந்த சம்பவம் இந்த இரு நாடுகளுக்கு இடையே போர் வெடிக்கும் அபாயத்தை உருவாக்கியுள்ளது. இதற்கு என்ன காரணம்? இதன் பின்னணியை பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
Israel மற்றும் ஹமாஸ் அமைப்புக்கு இடையே கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி முதல் போரானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் மீது வான்வெளி தாக்குதல் நடத்தியதே இதற்கு காரணமாக சொல்லப்படுகிறது. நீண்ட காலமாக இரு தரப்புக்கும் இடையே மோதல் இருந்து வந்தாலும் கூட கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் நடந்த தாக்குதல்தான் போரை உருவாக்கியது. இந்த போர் 10வது மாதமாக நடந்து வருகிறது. தற்போது இஸ்ரேல் படைகள் காசா நகருக்குள் நுழைந்து தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இதில் சுமார் 40,000 பாலஸ்தீன மக்கள் பலியாகியுள்ளனர். ஹமாஸ் மீதான போரை ஈரான் தொடக்கம் முதலே கண்டித்து வருகிறது. போரை கைவிடாவிட்டால் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தப்படும் என அறிவித்தது. ஆனால் இஸ்ரேல் அதனை கண்டு கொள்ளாமல் போரை தொடர்ந்து வருகிறது. இதனால் ஈரான் இன்னொரு திட்டத்தை கையில் எடுத்தது. அதாவது இஸ்ரேலுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் லெபனான் நாட்டில் இயங்கி வரும் ஹிஸ்புல்லா அமைப்பு மூலம் தாக்குதலை தொடங்கியது. ஈரான் அறிவுரையின்படி ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேல் மீது ராக்கெட்டுகளை ஏவி அவ்வப்போது தாக்கி வந்தது. இதற்கு இஸ்ரேலும் பதிலடி கொடுத்து வருகிறது. இதற்கிடையேதான் சில நாட்களுக்கு முன்பு ஈரான் நாட்டின் புதிய அதிபராக மசூத் பெஷேஷ்கியான் ஜூலை 30ஆம் தேதி பதவியேற்றார். இந்த பதவியேற்பு விழாவில்தான் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே கலந்து கொண்டார். அந்த சமயத்தில் ஈரானின் டெஹ்ரான் நகரில் இஸ்மாயில் தங்கியிருந்த வீட்டில் இஸ்ரேலிய உளவுத்துறை புதைத்து வைத்திருந்த வெடிகுண்டை ரிமோட் மூலம் இயக்கி வெடிக்க செய்து அவரை படுகொலை செய்தது. இந்த படுகொலையை கச்சிதமாக நடத்தி முடிப்பதற்காக இஸ்ரேலின் உளவுத்துறை அமைப்பான மொசாட் ஈரானின் செக்யூரிட்டி ஏஜென்ட்டுகளை நியமித்தது. ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டதற்கு சிறிது நேரத்திற்கு முன்புதான் இஸ்ரேல் லெபனான் மீது தாக்குதல் நடத்தும்போது லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் வைத்து ஹிஸ்புல்லா தளபதி ஃபுடாட் ஷுகார் படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலையை செய்தது இஸ்ரேலின் உளவு அமைப்பு என கூறப்படுகிறது. இதனால் ஈரான் கொந்தளிப்பில் உள்ளது. அதுவும் ஈரானுக்குள் நுழைந்தே ஹமாஸ் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியேயை கொன்றதை ஈரானால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதனால் இஸ்ரேலை சும்மாவிட மாட்டோம், நிச்சயம் பழி தீர்ப்போம் என ஈரான் சூளுரைத்துள்ளது. இதன் காரணமாக மத்திய கிழக்கில் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. ஏனென்றால் மத்திய கிழக்கில் ஈரான் ஆதரவு பெற்ற ஏராளமான அமைப்பினர் செயல்பட்டு வருகின்றனர். அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக பதில் தாக்குதல் நடத்தலாம் என்பதால் அங்கு பதற்றம் அதிகரித்துள்ளது.
இத்தகைய சூழலில்தான் நள்ளிரவில் லெபனானில் இயங்கி வரும் ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்பினர் திடீரென இஸ்ரேல் மீது ராக்கெட் மழை பொழிந்து தாக்குதலை நடத்தினர். சுமார் 25 நிமிடங்கள் வரை இடைவிடாமல் ஹிஸ்புல்லா அமைப்பினர் இஸ்ரேலை நோக்கி கட்யூஷா வகை ராக்கெட்டுகளை ஏவினர். இந்த தாக்குதல் என்பது வடக்கு இஸ்ரேல் பகுதியான பெய்ட் ஹில்லலை டார்கெட்டாக கொண்டிருந்தது. இதனை முன்கூட்டியே அறிந்த இஸ்ரேல் படையினர் வான்வெளி தாக்குதலை தடுக்கும் டோம் அமைப்பை பயன்படுத்தி இந்த தாக்குதலை தடுத்தனர். இதனால் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை என்று கூறப்படுகிறது. அதே வேளையில் இஸ்ரேலும் திருப்பி பதில் தாக்குதல் நடத்தியது. அதன்படி லெபனான் நாட்டின் கேஃபர் கிளா மற்றும் டெயிர் சிரியனி உள்ளிட்ட இடங்களை டார்கெட் செய்து இஸ்ரேல் வான்வெளி தாக்குதலை தொடங்கியுள்ளது. இதனால் இஸ்ரேல் மற்றும் லெபனான் இடையே போர் பதற்றம் என்பது அதிகரித்துள்ளது. மேலும் ஈரான் லெபனான் நாட்டின் ஹிஸ்புல்லா அமைப்புக்கு பக்கபலமாக உள்ளதால் அங்கு போர் மூளும் சூழல் உருவாகியுள்ளது. இதனால் இந்தியா, பிரான்ஸ், அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட பல உலக நாடுகளும் லெபனானில் உள்ள தங்கள் நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கை செய்தியை அனுப்பியுள்ளனர். அவசியமற்ற நோக்கத்திற்காக யாரும் லெபனான் நாட்டிற்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதன் காரணமாக இஸ்ரேலின் டெல் அவீவுக்கு செல்லும் ஏர் இந்தியா விமானம் வரும் 8ஆம் தேதி வரை ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே மத்திய கிழக்கில் இஸ்ரேலும் பாலஸ்தீனமும் கிட்டத்தட்ட 10 மாதங்களுக்கு மேலாக போர் செய்து வரும் நிலையில் இந்த போரானது ஈரான், லெபனான் போன்ற அடுத்தடுத்த நாடுகளுக்கும் பரவுவது உலக நாடுகளுக்கு அபாயகரமான சூழலை ஏற்படுத்தியுள்ளது.